திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவை பாடல் எண் 3. திருச்சிற்றம்பலம். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி. தித்திக்கப் பேசுவாய் தித்திக்கப் பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். தித்திக்கப் பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். பத்துடையீரீசன் பழகடியீர் பாங்குடையீர். பத்துடையீரீசன் பழகடியீர் பாங்குடையீர். புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. சித்தமழகியார் சித்தமழகியார் பாடாரோணம் சிவனை. சித்தமழகியார் பாடாரோணம் சிவனை. தனையும் வேண்டும் எமக்கேலோரும் பாவாய். இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரும் பாவாய். திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
திருவெம்பாவை மூன்றாவது பாடல் பொருள் விளக்கம்.
முத்துப்பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவளே, கடந்த ஆண்டுகளில் நாங்கள் வந்து எழுப்பும் முன்னதாக நீயே தயாராக இருப்பாய். சிவனே என் தலைவன் என்றும் இன்ப வடிவனன் என்றும் இனிமையானவன் என்றும் தித்திக்க தித்திக்க அவன் புகழ் பேசுவாய். ஆனா இப்போது இவ்வளவு நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாய். கதவை திற என்கிறார்கள் தோழிகள். தூங்கிக் கொண்டிருந்த தோழி, ஏதோ தெரியாத்தனமா தூங்கிட்டேன், அதற்காக என்னிடம் ஏன் இவ்வளவு கடுமையாக பேசுகிறீர்கள்? இறைவனின் மேல் பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள். உங்களைப் போல் எனக்கு இந்த விரதம் இருப்பதில் அனுபவம் இல்லை. மேலும் பக்திக்கு நான் புதியவள். என் தவறை பெரிதுபடுத்துகிறீர்களே என ரொம்ப வருத்தத்தோட அந்த தோழிகளிடம் சொல்கிறாள் அந்த பெண். அவளிடம், அப்படி இல்லையடி, இறைவன் மீது நீ வைத்துள்ளது தூய்மையான அன்பென்பதும் தூய்மையான மனம் படைத்தவர்களாலேயே சிவபெருமானை பாட முடியும் என்பதும் எங்களுக்கு நன்றாகவே தெரியும். நீ சீக்கிரம் எழ வேண்டும் என்பதற்காகவே அவசரப்படுத்துகிறோம் அப்படின்னு தோழியெல்லாம் சொல்றாங்க. இந்த பாடல் உணர்த்தும் கருத்து என்ன அப்படிங்கறத பார்க்கலாமா? ஒரு நாள் கோயிலுக்கு போவது, ஆண்டவனை விழுந்து விழுந்து வணங்குவது, மறுநாள் ஏதோ விரக்தியில் அல்லது எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போனதும் அவனை வணங்குவதை விட்டுவிடுவது, இதெல்லாம் நிஜ பக்தியாக முடியாது என்பதே இந்த பாடல் உணர்த்தும் கருத்து.